மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மதுமிதாவை போட்டு வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க அகிலாண்டேஸ்வரியோட பாட்டி. அப்பன்னு பார்த்து நம்ம சந்தோஷ் எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. ஏமா நீ எங்கே போனேங்கிற மாதிரி ரேணுகா தேவி வந்து மதுமிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்களோட அம்மா. நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கௌதம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு வந்து லைட்டாக வந்து முடியல, ஆஃபீஸ்லேயே வந்து அசந்து வந்து தூங்கிட்டேன். அதனால தான் வந்து சந்தோஷ் வந்து என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து சேர்த்தாப்புல. இங்கே இருக்கிற யாருக்கும் எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த தகவலையே சொல்லாமல் இருந்தேன். நம்மக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து மதுமிதாக்கு வந்து வெயிட்டேஜ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சகுந்தலா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து சந்தோஷ் தான் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து தெரியணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். அதுவும் உன்னோட ஒய்ஃபு கண்டிப்பாக தெரியணுங்கிற மாதிரி தான் மதுமிதாவுக்கு ஃபோன் அடித்து எல்லா தகவலையும் சொன்னான். இங்கே இருக்கிற விஷயம்லாம் ரொம்பவே வந்து மதுமிதாவுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி. எல்லாரோட சந்தோஷம் நிம்மதியும் வந்து கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் யார்ட்டையுமே சொல்லாமல் வந்து தன்னந்தனியாக என்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்தா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஏன்னா மதுமிதா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் சந்தோஷம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவன் சீக்கிரமாகவே வந்து ரெடி ஆனா அவ்வளோ நேரம் வந்து டயர்டாக இருந்தவன் அதுக்கப்புறமேட்டுக்கு சிங்கக்குட்டி போல ஆயிட்டாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டான்னு வந்து பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பேரனுக்கேற்ற கரெக்டான வந்து மருமகளை தான் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோங்கிற மாதிரி பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து பிங்கி பாட்டி வந்து பேசுகிறாங்க. என்னம்மா அகிலாண்டேஸ்வரி அம்மா, நீ வந்து இவ்வளோ நேரம் என் பேத்தியை பற்றி தப்பு தப்பாக மதுமிதாவை பற்றி பேசின, இப்போ எங்களோட வளர்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது சூப்பருங்கிற மாதிரி கை தூக்கி காட்டுறாங்க அந்த இடத்துல. இப்போயாவது ஒத்துக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது, நல்ல வேலைம்மா நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க. மதுமிதா நீ வந்து நல்ல விதமாக வந்து உன் குணம் இருக்குமா, உன்னோட குணத்தை பார்த்தா எனக்கு அசந்து போகிற அளவுக்கு இருக்குது. யாருக்கும் எதுவும் சொல்லாமல் நீ இங்கேருந்து போனது தப்பு தான். ஆனால் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லணும், சொல்லக்கூடாத வேண்டிய நேரத்தில் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாம்மா நீ நடந்துக்கிட்ட, எனக்கு ரொம்ப உன்னை பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பிங்கி பாட்டியும் மன்னிப்பு கேட்குறாங்க. நானும் கொஞ்சம் கோவப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு என் பேத்தியை பற்றி யார் என்ன பேசினாலும் எனக்கு பிடிக்காது. ஏன்னா அவள் 100% கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறா. அப்படி இருக்கும்போது அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசினா என்னால் பொறுத்துக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பிங்கி பாட்டி வந்து பேசினது எல்லாமே வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து மனசார வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சரி சரி, சண்டை போட்டாச்சு, மன்னிப்பு கேட்டாச்சு, எல்லா சூழ்நிலையும் புரிஞ்சாச்சு, எல்லார் பக்கமும் நியாயம் இருக்குது, நம்ம இப்போ பார்ட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் வந்து எல்லோரும் வந்து ஆடுறாங்க. மெகந்தி ஃபங்க்ஷன் வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடுறாங்க. ஸ்டேஜில் ஏறி மதுமிதா அப்பா வந்து பேசுகிறாங்க. நான் வந்து என் பொண்ணுக்கு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு ஒரு 10-15 குழந்தைங்க வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. இவங்க எல்லாரும் வந்து ஆதரவற்ற குழந்தைங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா சொல்லக்கூடாது தான், ஆனால் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியணும்ல, அதனால தான். மதுமிதா வந்து மாதத்துக்கு 2 டைம் இவங்களை பார்க்காம இருக்கவே முடியாது.
இவங்களை வந்து சந்திக்காமல் மதுமிதாவால் இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அன்பு பாசம்லாம் குழந்தைங்களுக்கு காட்டுவா. மதுமிதாவை பற்றி எல்லாரும் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அவள் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு கோவக்காரி, இவ வந்து பேசுனா எதுவாக இருந்தாலும் சண்டை போட தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவளுக்குள்ளே இருக்கிற அன்பு பாசம்லாம் வெளியில் யாருக்குமே இருக்காதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா மதுமிதா வந்து ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு விதமாக நடந்துப்பா. அவளுக்கு எது சரின்னு படுதோ யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டா. இந்த குழந்தைங்களுக்காக வந்து செலவு பண்ணுறாங்கிறத விட அவள் கடமையை செய்கிறான் தான் நாங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சூப்பராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமகிருஷ்ணன் மதுமிதாவோட அப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பசங்க வந்து பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுவும் மதுமிதாவுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னோன்னே இந்த மாதிரி நேரத்தில் வந்து பசங்க வந்து சந்திக்கணுங்கிற மாதிரி அந்த குழந்தைங்களோட சீஃப் வந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து குழந்தைங்க வந்து கிஃப்ட் வந்து கொடுக்க போகிறாங்க மதுமிதாக்குன்னு சொல்லி ஒரு சூப்பரான பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடி முடிக்கிறாங்க. மதுமிதா வந்து ஸ்டேஜுக்கு வராங்க. என்னோடய கல்யாண கிஃப்ட்லேயே வந்து பெஸ்ட்டான கிஃப்ட்னா அது இது தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச குழந்தைங்க எனக்காக வந்து கிஃப்ட் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் அவங்களோட டான்ஸ் சந்தோஷமாக வந்து ஆடி கொடுத்துருக்காங்கன்னா இதை என்னால் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. இப்போ எனக்கு மதுமிதா மேலே வச்சிருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து ஒரு படி அதிகமாகவே ஆயிருக்குங்கிற மாதிரி சந்தோஷ்லேருந்து எல்லாரும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. சந்தோஷ் ஸ்டேஜ் ஏறி இதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. கௌதம் வந்து இதெல்லாம் ஸ்டேஜ் கீழேருந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் மதுமிதா, நீங்கள் இப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியாமையே போயிடுச்சு. உங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு பாசம்லாம் இவ்வளோ பெருசுங்கிறது எனக்கு தெரியாமையே போயிடுச்சுங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு. அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்கவுங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடியுது. கௌதம் வீட்டுக்கு யாரும் அந்த கார் எடுத்துகிட்டு வந்து கேட் வாசல் வந்து நிற்கிறாங்க. செக்யூரிட்டி வந்து தடுக்கிறாங்க. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் சார். ஏ கதவை துறையா, நான் முக்கியமான அங்கம் ஏன் அந்த வீட்டோட அப்படின்னு சொல்லும்போது இப்படி தான் சார் ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. எல்லாரையும் வீட்டுக்குள்ளெல்லாம் விட முடியாதுல்ல, என்னோட கடமை. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், நான் உள்ளுக்குள்ளே ஃபோன் அடித்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. இது மாதிரி நீ பண்ணனா உனக்கு வேலையே போகிறதுக்கு கூட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சார் இதே மாதிரி தான் சார் எல்லோரும் சொல்கிறாங்க, அதுக்குன்னு வரவங்க போகிறவங்க எல்லாரையும் வந்து நான் வீட்டுக்குள்ளே விட முடியுமா அப்படின்னு சொல்லும்போது உடனே யோசிச்சுட்டே இருக்காங்க. சகுந்தலா வந்து மேலேருந்து பார்க்குறாங்க. சகுந்தலாவோட கடைசி பையன் தான் இந்த ராகுல். அதனால தான் வந்து இப்படி அவர் பேசிகிட்டு இருக்காப்புல. ஒரு செகண்ட் வந்து செக்யூரிட்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே அவரை உள்ளே விடு, யாரை தடுக்கணும் தடுக்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கேட்டை வந்து திறந்து விட்றாங்க. கார் வந்து சல்லுன்னு வந்து உள்ளே வந்து நிற்கிது. கார் பார்க்கிங் கிட்ட வந்து நிற்கிறாங்க. காம்பவுண்டு கேட்டை வந்து சாத்தினதுக்கப்புறம் அந்த செக்யூரிட்டி, சார் நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் போச்சு, நான் தடுத்த விவகாரம் இதெல்லாம் சொல்லாதீங்க சார், சொன்னீங்கன்னா எனக்கு வேலையே போயிடும். நீங்கள் உங்கள் கடமையை செஞ்சுருக்கீங்க, நீங்கள் உங்கள் டியூட்டியை பக்காவாக செஞ்சுருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க.
என்னடா ராகுல் நல்லா இருக்கியான்னு அவங்க அம்மா வந்து கேட்கும்போது, ஃபஸ்ட்டு அண்ணனை வந்து பீட் பண்ணிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து என்ன பிரதர் எப்போ பார்த்தாலும் வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் தானா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் எப்படா வந்த ராகுலுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து அப்படியே வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. உனக்காக நான் தான் காஃபி போட போகிறேன்னு சொல்லிட்டு ராகுலும் நம்ம கௌதமும் அப்படியே கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு வந்து அப்படியே வந்து அவங்களுக்கு தேவையான காஃபி இதெல்லாம் வந்து மாறி மாறி க்யூட்டாக வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து கேட்குறாங்க நம்ம கௌதம், என்னடா எப்படியெல்லாம் போயிட்டுருக்கு, நான் உன் கல்யாணத்துக்காக தானே வந்தேன், கல்யாணம் முடிஞ்சோன்னே திருப்பியும் வந்து நான் வெளிநாடு வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, எப்போ பார்த்தாலும் போயிட்டே தான் இருப்பியா, ஆனால் ஸ்டடீஸ்லாம் முடிய போகுதுண்ணே, இன்னும் ஒரு மாதத்தில் நான் நிரந்தரமாக இங்கே தான் வந்து தங்க போகிறேங்கிற மாதிரி அவங்க தம்பி வந்து சொல்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.